வணக்கம், பபானம்மா பேசுகிறேன். இன்றைக்கி பானைக்கு வெட்டினதை தச்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், பானைக்கு இப்போ இதுக்கு 2 இன்ச்சு பீஸ் கொடுத்து இது இப்போ தைக்க போகிறேன். முதல்ல இந்த ஓரத்தை முதல்ல அடிச்சுக்கணும். நம்ம ஓரத்தை இப்படி ஓரத்தை அடிச்சிடணும். ஏன்னா அது பீஸ் கொடுத்து மடிக்கிறது. ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ இதை மடித்து தைச்சிட்டேன். இப்போ என்ன செய்கிறோம், இந்த பானைக்குள்ள முன்பக்கமாக வச்சு அடித்து உள்பக்கமாக திருப்பணும். இதை இப்படி வைக்கணும். இப்படி வச்சு இதில் இந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு அடிக்கணும். இந்த இடத்துல இந்த அளவுக்கு அடிக்கணும். இப்படியே அடிச்சுட்டு வரணும். இந்த இடத்துல வரையில் பீஸை நம்ம மடித்து கொடுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வரையில் இப்போ நான் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ முன்பக்கமாக வச்சு அடிக்கிறோம் கழுத்தில். அந்த இடத்த கொஞ்சம் தூரம் வரையிலே நிப்பாட்டிக்கிடுவோம். நிப்பாட்டிட்டு நல்லா பார்த்து இந்த பீஸை இப்படி கிராஸாக எடுத்து இப்படி மடிக்கிறோம். இப்படி மடித்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த முக்கை பிடிச்சி இதை இப்படி திருப்பிக்கோங்க. இந்த முக்கு வந்து இப்படி வரணும். வந்தால் தான் அந்த பானைக்கு திரும்பி வரும். இந்த இடத்துல அடிக்க அடித்து இதை குத்தி இப்படி நிப்பாட்டி இப்படி திருப்புங்க. திருப்பிட்டு எப்பயும் போல் நம்ம ஸ்ட்ரைட்டாக அடிங்க. இந்த இடத்துல வரையில் கொஞ்சம் தூரம் நிப்பாட்டிக்கோங்க. இந்த இடம் வரையில் இந்த இதை இப்படி கிராஸாக அப்படி தூக்கி இந்த கிராஸாக இப்படி வைங்க. இப்படி வச்சிங்கன்னா அந்த முக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்துக்குங்க, நீங்கள் பார்த்துக்குங்கப்பா எப்படி முக்கு திருப்புறேன்றதை. இந்த இடத்துல வரையில் இப்படி குத்தி நிப்பாட்டி இப்படி திருப்பணும். 2 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஓரம் அடிச்சிருக்கோம் பாருங்கள்.
நெக்கு தெரியுதா? இந்த இதில் இப்போ சதுரம் அடிச்சிருக்கோம் பாருங்கள், சதுரம் அடிச்சிருக்கோம். இப்போ இதில் என்ன செய்கிறோம், இந்த இடத்துல லைட்டாக வெட்டி விட்டுக்கிறோம். இந்த இடத்துல லைட்டாக இந்த முக்குக்கிட்ட மட்டும் வெட்டி விட்டுக்கிட்டு இந்த பீஸை இந்த பிசுரை இப்படி ஒரு மடக்கு மடக்கி ஒரு அமுக்கடி அப்படியே அந்த ஓரத்துலேயே அடிங்க. இந்த இடத்துல வரையில் இந்த பீஸை இப்படி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அந்த வளைவு வர்றப்ப அந்த முக்கு அதில் அடிபடக்கூடாது. இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு திருப்பி இப்படி திருப்புங்க. இந்த இடத்துல வரையிலையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த நம்ம அடித்தோமே அந்த பீஸு இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அந்த முக்கு அதில் அடிபடாது. ஸ்ட்ரைட்டாக நிப்பாட்டி நிப்பாட்டி அடிச்சிடலாம். இப்போ அமுக்கடி போட்டேன். இப்போ நம்ம இந்த பட்டி மடித்து அடித்தாச்சு. அடித்து இந்த ஓரத்தை அடிச்சிட்டோம். இப்போ இதை திருப்பி அடிக்க போகிறோம் பாருங்கள். இதை உள்வாக்கில் இப்படி வச்சு அடிக்கணும். இந்த உள்வாக்கில் இப்படி வச்சு அடிக்கணும். இப்போ அடித்து காமிக்கணும் பாருங்கள். இந்த இடத்துல வரையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படி பிடிச்சோம்னா அந்த முக்குக்கிட்ட வரையில் இந்த இது கூறாக வரும். இப்படி ஒரு குத்து குத்திட்டு பிடிச்சி இப்படி திருப்புங்க. இந்த இடத்துலையும் வரையில் இந்த முக்கை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு திருப்பி ஒரு நண்டு காலை இப்படி தூக்கி விட்டு திருப்பி இப்படி அடிங்க. இப்போ இது அந்த பானைக்கு வந்துருச்சு பாருங்க. இதுதான் அந்த பானைக்கு. இந்த முக்கு கரெக்டாக வந்திருக்கு, இந்த முக்கும் கரெக்டாக வந்திருக்கு. இப்படி வரணும். கரெக்டாக வந்தால் தான் அந்த அந்த உயரில். இப்போ இதையே இப்போ தையல் தைக்காமல் அப்படியே எம்மிங் பண்ணாலும் பண்ணலாம். பார்த்துக்கோங்க. பானைக்கு இந்த டிசைன் தான் உங்களுக்கு கழுத்து மாடல் கரெக்டாக வரும். இந்த முக்கு வந்திருக்கா, அதே மாதிரி இந்த முக்கும் இப்போ பானைக்கு சதுரமாக வந்துருச்சு. இப்போ அந்த நெக்கை அடித்து காமிக்கிறேன்.
இந்த நெக்குக்கு இப்போ சதுர துணி எடுத்துக்கணும். இந்த சதுர துணி எடுக்கணும். ஏன்னா இதை அடித்து பரட்ட போகிறோம். இந்த சதுர துணி பாருங்கள், சதுர துணி சதுரமாக இருக்கணும். இந்த துணி சதுர துணி. இப்போ இதில் வந்து உள்பக்கம் மேல் பக்கமாக வச்சு உள்பக்கம் அதே திருப்பின மாதிரி தான் இதையும் திருப்ப போகிறோம். இப்படி விரித்து விட்டு கரெக்டாக அந்த துணியை இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டு கரெக்டாக இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அது முன்பக்கம் வரும், இது அடிப்பக்கம் வரும். அப்போ தான் நம்ம அடிக்கிறது தெரியும். அதுக்கு அந்த முன்பக்கத்துக்கு தெரியணும். இப்படி வச்சுக்கோங்க. சதுரப்படையாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த சென்டர்லேருந்து இப்போ தையல் எப்படி போடுறதுன்னா, இந்த இருக்குல்ல இப்படி அந்த சென்டருக்கு இந்த இடத்துல முக்கு வரும். இதை இப்படி கரெக்டாக நம்ம போட்டுக்கணும். எவ்வளவு நம்ம தைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த கரெக்டாக அந்த கோடு இந்த இது கரெக்டாக இந்த இடத்துல வந்து இங்கே நிற்கணும். பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த டிசைனோட அளவு. அந்த பானைக்கு நமக்கு கரெக்டாக வருது பாருங்கள். அந்த டிசைன் பாருங்கள். இந்த சதுரம் போட்டு இந்த இதில் போட்டு இது இப்படியே இப்படி அடித்து இப்படி இங்கே கொண்டாந்து நிப்பாட்டி இப்படி அடித்து திருப்பணும். இப்போ அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி பிடிச்சிக்கோங்க கரெக்டாக. ஏன்னா நழுவு விடாமல் பின்னு குத்துனாலும் பின்னு குத்திக்கோங்க. குத்திக்கிட்டிங்கன்னா திருப்பி நழுவாது. அந்த இது கரெக்டாக நமக்கு அந்த ஷேர் வரும். இந்த இடத்துல ஒரு பின்னு குத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு பின். இப்போ இந்த சதுரத்தை அடிப்போம். அந்த கோடு போட்டதுலேயே அடிச்சுட்டு வாங்க. இந்த இடத்துல வரையில் நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிட்டு இந்த பீஸை இப்படி திருப்பணும். எப்போ தான் அந்த முக்கு திரும்புறதுக்காண்டி அந்த இதை நிப்பாட்டி நிப்பாட்டி திருப்பினா தான் அந்த முக்கு வர்ற இடத்துல மட்டும். இப்போ இந்த இடத்துல முக்கு வந்திருக்கு. இதை நிப்பாட்டி இப்படி திருப்புங்க. அந்த முக்குக்கிட்ட கரெக்டாக அந்த பின்ன எடுத்துருவோம். என்ன செய்யணும், இதை வெட்டிடுவோம். இந்த சதுரத்தை வெட்டிடுவோம்.
இப்போ இந்த முக்குக்கிட்ட ஒரு அர்க்காத்து, இந்த முக்குக்கிட்ட ஒரு அர்க்காத்து. இப்போ இந்த பீஸை இப்போ என்ன செய்ய போகிறோம், இதை இந்த பீஸுரை இப்படி வச்சு ஒரு அமுக்கடி பாருங்கள். இதுக்கு மேலேயே ஒரு அமுக்கடி. ஏன்னா இது அடித்து திருப்பினா இந்த பீஸு இப்படி உள்ளே போயிடும். அதனால இதை அப்படி பிரித்து விட்டுக்கிட்டு இது மேலே ஒரு அமுக்கடி. பீஸை நல்லா விளக்கிக்கோங்க. விளக்கிட்டு இந்த ஓரத்துலேயே கொண்டு வாங்க. இந்த ஓரத்தில் இந்த முனி வர்ற இடத்துல இந்த பீஸை இப்படி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அந்த இதில் அடிபட்டுச்சுன்னா அந்த முக்கு வராது. இப்போ இது நடுக்கால் தூக்கிட்டு திருப்பி விடுங்க. ஆனால் அந்த பீஸ் வந்து இந்த உள்பக்கமாக இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பீஸ் வந்து உள்பக்கமாகவே தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம திருப்பி படுக்கையில் அது உள்ளே போயிடும். ஓரமாகவே அடிச்சுட்டு வாங்க. இந்த இடத்துல வரையில் என்ன சொல்லியிருக்கேன், இந்த இதை இப்படி பிடிச்சிக்கோங்க, அந்த முக்கை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ மேலே அமுக்கடி அடிச்சாச்சு. இது உள்பக்கம், இந்த இடத்துல உள்பக்கம். அந்த வெட்டுனா தான் அந்த இடத்துல அந்த பீஸ் இப்படி திரும்பி வரும் நமக்கு கரெக்டாக. வெட்டலைன்னா இந்த முக்கு வராது. இது உள்பக்கம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக அந்த சுகர் வந்துருச்சா? இதை என்ன செய்யறோன்னு இப்போ இந்த ஓரத்தை அடிச்சிடணும். அடிச்சிட்டோம்னா இதில் எம்மிங் பண்ணிக்கலாம், இல்லை மிஷின் அடி அடிச்சுக்கலாம். இப்போ இதை எம்மிங் பண்ணுறதுக்கு லைட்டாக இதை அடித்து விட்டுக்குவோம். அதில் பிளீட்டு வச்சோம், இதில் பிளீட்டு வைக்கல, அடித்து பரட்டுறது. ஏன்னா இது லைனிங் மாதிரி அடித்து பரட்டிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து சின்ன பீஸாக இருக்கனால இது பண்ணுறேன். லைனிங்காக இருந்தால் அப்படியே அடித்து பரட்டிடுங்க. திருப்பி விட்டுட்டிங்கன்னா கீழ் வரைக்கும் வந்துடும் அந்த பீஸு. லைனிங்க்கு இப்படி தான் நம்ம கழுத்து திருப்பணும். சுற்றி அந்த பீஸில் இப்போ நான் ஓரம் அடிச்சுக்கிறேன். இதை இப்படி ஒரு தட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இதை நான் எம்மிங் பண்ணி விட்டுருவேன். ஏன்னா அதில் வந்து நம்ம மிஷின் அடி அடித்தோம், இதில் இப்போ எம்மிங் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம பீஸு அதில் வந்து இந்த இடத்துல மடித்தோம், நல்லா பார்த்துக்கோங்க. இதை நம்ம அடித்து பரட்டியிருக்கோம். லைனிங்காக இருந்தால் கடைசி வரைக்கும் வந்துடும், இந்த பீஸ் வந்துடும். இது கழுத்து நெக்கு கரெக்டாக வந்துடும். இதுக்கு நம்ம அடிக்க இது பண்ண வேண்டியதில்லை, மிஷின் அடிக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து நம்ம சதுர பீஸ் சாதா ஜாக்கெட்டு கொடுத்தோம்னா இப்படி பீஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஓரத்தில் ஒரு லைட்டாக எம்மிங்க நீட்டாக இருக்கும். என்ன பாருங்கள், இந்த ரெண்டு மெத்தேடும் பாருங்கள். இது வந்து பீஸ் அடித்து பெரட்டியிருக்கோம். இந்த இடத்துல பிளிட்டு கொடுக்க வேண்டியதில்லை. இன்னொரு தடவை சொல்லிடுறேன், இந்த இடத்துல பிளிட்டு கொடுக்க வேண்டியதில்லை. அடித்து பெரட்டிட்டோம்னா நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா அந்த பிளிட்டு கொடுக்க அந்த முக்கு வரலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெத்தேடில் தைங்க. இது வந்து நம்ம அடித்து பெரட்டியிருக்கோம், இதையும் பார்த்துக்கோங்க. அடித்து பெரட்டியிருக்கோம், இது அடித்து பெரட்டியிருக்கோம். இதையும் பாருங்கள், இந்த முக்கு பாருங்கள், இந்த இடத்துல முக்கு வந்திருக்கா? இது வந்து உள்ளே கூடி நம்ம அடித்து பரட்டியிருக்கோம். ரெண்டு மாடலையும் காமிச்சிருக்கேன். இது வந்து பீஸ் கொடுத்து பெரட்டியிருக்கோம். இந்த இடத்துல வரையில் நம்ம கிராஸ் மாதிரி முக்கு கொடுக்கணும். இந்த மெத்தேடுலையும் தைக்கலாம். பீஸ் நேர் பீஸ் கொடுத்து லைனிங்காக இருந்தால் இந்த மாதிரி தைங்க, லைனிங்காக இருந்தால் இந்த மாதிரி தைங்க. இந்த பீஸு நம்ம லைனிங்கு உள்ளே போயிடும். அப்போ அந்த நெக்கு மட்டும்தான் நமக்கு தெரியும். பாருங்கள், லைனிங்காக இருந்தால் இந்த மாதிரி கொடுங்க. இந்த நெக்கு ரெண்டு மாடலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். தைச்சு பாருங்கள். ஒன்று ஒன்றா நமக்கு ஈஸியான மெத்தேடு தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது ஆரம்ப பாடத்துலேருந்து நான் தச்சு இப்படி தான் கொடுக்குறேன். அதனால் அந்த மெத்தேடு பிரகாரம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பார்த்து தைங்க, தச்சு பழகுங்க. வேறு வேறு நெக்கு மாடலுக்கு எப்படி பீஸ் திருப்புறது, எப்படி தைக்கிறதுங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில பிள்ளைகளுக்கு இந்த முக்கு வராது, அதனால இந்த மாடலை சொல்லி கொடுத்துருக்கேன். அது வந்து நேராக 2 இன்ச்சு துணி எடுத்து அந்த இடத்துல வரையில் கிராஸாக வச்சு முக்கு திருப்பணும். அந்த மாடலையும் சொல்லி கொடுத்துட்டேன். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள், இந்த மாதிரி அந்த அம்மா வயசானவங்க சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் நான் பழைய மாடல் நிறையா பேருக்கு தச்சு கொடுத்துருக்கேன். அதனால இந்த மாடல்களை உங்களுக்கு ஈஸியான முறையில் சொல்லி கொடுக்குறேன். பார்த்துக்கோங்க. வணக்கம்.